வணக்கம் எல்லாருக்கும். உங்களை Nanthini Tamil Food மூலமாக வரவேற்கிறேன். இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தா மட்டன் சாப். இதை நாங்கள் வந்து எப்படி மரினேட் பண்ணி ஓவனில் வச்சு சாப்பிட்றது அப்படின்றத பார்க்க போகிறோம். இதை நீங்கள் வந்து ரெண்டு விதமாக செய்யலாம். நான் இன்றைக்கு ஒரு விதமாக செய்து காட்ட போகிறேன். இதுக்கு தேவையான பொருட்களையும் பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருள் முதலாவது மட்டன் சாப். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சம் இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் தண்ணி தன்மையாக அரைச்சி எடுத்துருக்கிறேன். அப்போ தான் இது மட்டன் சாப்பில் பிடிச்சி நிற்கும். ஸோ இதுக்குள்ளே நான் என்ன போட்டேன்னா செத்தல் மிளகாய், காஞ்ச செத்தல் மிளகாய், கருவா, கிராம்பு, இஞ்சி, உள்ளி, கொஞ்சம் வெங்காயம் போட்டு அடிச்செடுத்து வச்சிருக்கிறேன். இதை நாங்கள் இப்போ மட்டன் சாப் போல் போட்டு பிரட்டுவோம். இப்போ நான் வந்து சுத்தம் செய்து இதை ஒரு பாத்திரத்துக்குள்ளே போட்டு வச்சிருக்கிறேன். இதுக்குள்ளே இப்போ நான் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஓகே, தேவையான அளவு உப்பு போட போகிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு உப்பை போட்டுக்கொள்ளுங்க. நான் இதில் கணக்காய் போட போகிறதில்லை. ஸோ கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடாங்க. அதோட அரைச்சி வச்சிருக்கிற அந்த கலவையையும் இதுக்குள்ளே போட போகிறேன். ஓகே, இதை இப்போ மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் கரெக்டாக மேரினேட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஓகே, இதை நான் வந்து ஒரு ஒரு மணத்தியாலம் அப்படியே ஊற விட போகிறேன். மேரினேட் பண்ணால் இப்படி எல்லா பக்கமும் பட்டிருக்கணும். அப்போ தான் அது கிரில்லுக்குள்ளே போயிட்டு வரைக்குள்ள டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எல்லா பக்கமும் படுற மாதிரி மேரினேட் பண்ணியிருக்கு. ஸோ இதை நான் வந்து ஒரு முப்பது நிமிஷம் மிதமான ஹீட்டில் கிரில்லில் வச்சு எடுக்க போகிறேன். வைக்கும்போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றோடு ஒன்று ஒன்றுக்கு மேலே ஒன்று வைக்காமல் எல்லாமே வேகிற மாதிரி அடுக்கி வச்சுருக்கிறேன். இதை நாங்கள் கொண்டு போய் இனி என்னோட நான் மினி கிரில் வச்சுக்கேன், அதுக்குள்ளே தான் வைக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். இதுதான் என்னோட மினி கிரில். ஸோ இதுக்குள்ளே நான் வச்சு ஒரு ஒவ்வொரு பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா நான் வந்து இதை ஓப்பன் பண்ணி பார்த்து அது சரியாக இருக்கான்னு பார்க்க போகிறேன். இதுதான் என்னோடய மினி கிரில். இதில் தான் நான் வைக்க போகிறேன். ஸோ இதை ஓப்பன் பண்ணி இதுக்குள்ளே வச்சிருக்கிறேன். வச்சுட்டு ஆன் பண்ண போகிறேன். இப்படி தான் இது இருக்கும். இதில் நான் வந்து கிரில்லை செலக்ட் பண்ண போகிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணி விட போகிறேன். முதல் வந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு தான் இது வேலை செய்யும். திருப்ப ஒரு பதினஞ்சு நிமிஷம் போடலாம். ஸோ அது வரைக்கும் ஹீட் பண்ணுவோம். ஓகேயா? இப்போ பார்த்திங்கன்னா மட்டன் சாப் வந்து ரெடி ஆகிட்டு இதை கொஞ்சம் நாங்கள் டெக்கரேட் பண்ணுவோம். கொஞ்சமாக மல்லி இலையும் தூவிட்டு அப்புறம் நாங்கள் பரிமாறலாம். இதோ உங்களுக்கு மட்டன் சாப் ரெடியாக இருக்குது. வாங்க எல்லோரும் சாப்பிடலாம். பார்த்திங்கன்னா ரொம்ப ஜூஸியாக நல்ல ஒரு சாஃப்டான இதாக வந்திருக்கு. ரொம்ப ஃப்ளேவராகவும் வந்திருக்குது.